நவம்பர் மாதம் 18ஆம் தேதி திரு அவை இன்றைக்கு புனிதர்களாகிய பேதுரு, பவுல் இவர்களுடைய பெருங்கோவிலினுடைய நேர்ந்தழைப்பு நாளை கொண்டாடி மகிழ நம்மை அழைக்கின்றது. திருதூதர் பணியிலிருந்து இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையை வாசிக்க கேட்போம், அறிவோம்.
நாங்கள் ரோமை போய்ச் சேர்ந்தோம். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 28, இறை வார்த்தைகள் 11 முதல் 16 மற்றும் 30 முதல் 31 முடிய. சகோதரர் சகோதரிகளே, 3 மாதங்களுக்கு பிறகு குளிர்காலத்தில் மால்தா தீவில் ஒதுங்கியிருந்த ஒரு சிறிய கப்பலில் ஏறினோம். அதில் மிதுன சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது. அது அலெக்சாந்திரியாவை சார்ந்தது. நாங்கள் சிரகூசா துறைமுகத்தை அடைந்து அங்கு 3 நாள் தங்கியிருந்தோம். அங்கிருந்து கரையோரமாக சுற்றி வந்து ரேகியு என்னும் இடத்தை அடைந்தோம். ஒரு நாள் அங்கு தங்கிய பின் தெற்கிலிருந்து காற்று வீசவே 2ஆம் நாள் புத்தையோலி என்னும் இடம் சென்றோம். அங்கு நாங்கள் சகோதரர் சகோதரிகளை கண்டோம். நாங்கள் அவர்களோடு 7 நாட்கள் தங்குமாறு அவர்கள் எங்களை கேட்டுக்கொண்டார்கள். அதன்பின் நாங்கள் ரோமை போய் சேர்ந்தோம். அங்குள்ள சகோதரர் சகோதரிகள் எங்களை பற்றி கேள்வியுற்று அப்பியு சந்தை, 3 விடுதி என்னும் இடங்கள் வரை எங்களை எதிர்கொண்டு வந்தார்கள். பவுல் அவர்களை கண்டபோது துணிவு கொண்டு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார். நாங்கள் ரோமைக்கு வந்தபோது பவுல் தனி வீட்டில் தங்கியிருக்க அனுமதி பெற்றுக்கொண்டார். ஆனால் படை வீரர் ஒருவர் அவரை காவல் காத்து வந்தார். பவுல் அங்கு 2 ஆண்டுகள் முழுவதும் தாம் வாடகைக்கு எடுத்த வீட்டில் தங்கியிருந்தார். தம்மிடம் வந்த அனைவரையும் வரவேற்று இறையாட்சியை குறித்து பறைசாற்றி வந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி முழு துணிவோடு தடை ஏதுமின்றி கற்பித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 98. பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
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 ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன.
பிற இனத்தார் கண்முன்னே ஆண்டவர் தம் நீதியை வெளிப்படுத்தினார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவர் நீர் என போற்றுகிறோம். திருத்தூதர்களின் அருளணியும் ஆண்டவரே உம்மை போற்றிடுமே. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி 14ஆம் பிரிவு வாக்குகள் 22-இலிருந்து 33 முடிய. இயேசு 5000 பேருக்கு உணவளித்த பிறகு கூட்டத்தினரை அந்த இடத்திலிருந்து அனுப்பி கொண்டே இருந்தார். அப்பொழுது சீடரையும் உடனே படகேறி தமக்கு முன் அக்கறைக்கு செல்லுமாறு அவர் கட்டாயப்படுத்தினார். மக்களை அனுப்பிவிட்டு அவர் தனியே இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலையின் மேல் ஏறினார். பொழுது சாய்ந்த பிறகும் அங்கே அவர் தனியே இருந்தார். அதற்குள் படகு கரையிலிருந்து நெடுந்தொலை சென்று விட்டது. மேலும் எதிர்காற்று அடித்துக் கொண்டிருந்ததனால் அலைகளால் படகு அலக்களிக்கப்பட்டது. இரவின் 4ஆம் காவல் வேளையிலே இயேசு அவர்களை நோக்கி கடல் மீது நடந்து வந்தார். அவர் கடல் மீது நடப்பதைக் கண்ட சீடர் கலங்கி, ஐயோ பேய் என அச்சத்தினால் அலறினர். உடனே இயேசு அவர்களிடம் பேசினார். துணிவோடு இருங்கள், நான் தான், அஞ்சாதீர்கள் என்றார். பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவரோ வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெரும் காற்று வீசியதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும்போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தன்னுடைய கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். அவர்களோ படகிலே ஏறியதும் காற்று அடங்கியது. படகிலே இருந்தோர் இயேசுவை பணிந்து, உண்மையாகவே நீர் இறைமகன் என்றனர். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நவம்பர் மாதம் 18ஆம் தேதி இரு தூண்களாய் திரு அவையிலே கருதப்படுகின்ற பேதுரு, பவுல் இவர்களுடைய மிகப்பெரிய பசிலிக்கா என்று அழைக்கப்படுகின்ற பெரும் கோவிலினுடைய நேர்ந்தழிப்பு நாளை திரு அவை கொண்டாடி மகிழ நமக்கு அழைப்பு தருகின்றது. ரோமையிலே இருக்கின்ற இந்த நல்ல அற்புதமான பிரம்மாண்டமான பேராலயமானது இன்றைக்கு கண்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான விருந்தாக அமைந்திருக்கிறது என்பதனை நாம் எல்லாருமே அறிகின்றோம். ஆலயத்தை தாங்கி நிற்கின்ற தூண்களைப் போல திரு அவையை மிக அற்புதமாய் தூக்கி நிறுத்தி வைத்திருக்கின்ற இந்த நல்ல அற்புதமான பெரிய உள்ளம் கொண்ட பேதுரு, பவுல் இவர்களுடைய வாழ்வு நம் எல்லாருக்குமே ஒரு சிறந்த சான்றாக இருக்கிறது என்பது உண்மை. ஆண்டவர் தேர்ந்தெடுத்த இஸ்ராயல் மக்களுக்கு திருதூது சொல்லுவதற்காக பேதுருவும், புற இன மக்களுக்கு திருதூதராக பவுலும் இருவேறு நிலைகளிலே இருவேறு மனோபாவம் கொண்டவர்கள் இவர்கள் வாழ்ந்தாலும் திரு அவையை கட்டி எழுப்புவதிலே இவர்கள் காட்டிய ஒற்றுமை மிக அலாதியானது, அற்புதமானது என்பது உண்மை. திரு அவையினுடைய சத்திய கோட்பாடுகளுக்கு துணிவு கொண்ட நெஞ்சத்தோடு சிறைக்கு சென்றாலும், எங்களை அடித்து துன்புறுத்தினாலும், எங்களை வசைபாடினாலும் நாங்கள் உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகர்ந்து கொண்டே இருப்போம். நாங்கள் பலவீனர்களாக இருந்தாலும், நாங்கள் பாவிகளாக இருந்தாலும் எங்களது வலுவான வாழ்வின் வழியாக நாங்கள் சான்று பகர்வோம் உயிர்த்த இயேசுவுக்கு என்று சொல்லி இவர்கள் இருவரும் வாழ்ந்த அற்புதமான வாழ்வு திரு அவையை மிக அழகாக ஆதி காலத்திலே தூக்கி நிறுத்தியது. சபைகள் வளருவதற்கு பெரும் துணையாக இவர்கள் இருந்தார்கள். சபையை உருவாக்குவதிலே இவர்கள் காட்டிய ஆர்வம் உண்மையிலேயே அற்புதமானது என்பதையெல்லாம் திரு அவையினுடைய திருதூதர் பணியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். நாமும் இந்த நல்ல நாளிலே திரு அவைக்கு முற்றிலும் கட்டுப்பட்டவர்களாக திரு அவையினுடைய போதனைகளை எடுத்துச் செல்வதிலே அயராது பாடுபடுகின்ற உண்மையுள்ள நல்ல தூதுவர்களாக, உயிர்த்த ஆண்டவருக்கு சான்று பகர்கிற நல்ல மனநிலை பெற்றவர்களாக வாழ்வதற்கான அருள் வேண்டுவோம். இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். உயிருள்ள ஆலயங்களாய் வாழும் இயேசுவினுடைய அற்புதமான கோவில்களாக நாம் ஒவ்வொருவருமே நடமாடும் கோவில்களாக இருந்து சான்று பகர்ந்திட அருள் வேண்டி இந்த நாளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.